Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். தீபாவளி அன்று உடன் பிறந்தவர்களுக்கு ஒரு சில பொருட்களை வாங்கி தர வேண்டும். அது என்னென்ன பொருட்கள் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உறவு முறைகள்லேயே மற்ற உறவுகளை காட்டிலும் இந்த உடன்பிறப்புகளுடன் இருக்கக்கூடிய ஒரு பாச பிணைப்பு என்பது அளவிடவே முடியாது. அதற்கு சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஒரே வயிற்றில் உதித்து ஒன்றாக பிறந்து ஒன்றாக வளர்ந்து உண்டு உறங்கி வாழ்ந்த இந்த உறவுகளை அவ்வளவு சீக்கிரத்துல யாருமே உதறி தள்ளிவிட முடியாது. நம்முடனே பிறந்து நம்முடனே மறையும் வரை வருவதால் இந்த உறவுக்கு உடன்பிறப்பு என்று பெயர். நம்முடனே வருவது என்றால் நம் வாழ்வில் கடைசி காலம் வரை நம் நல்லது கெட்டது அனைத்திலும் அவர்களின் பங்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. சில குடும்பங்கள்ல சூழ்நிலை காரணமாக அந்த உடன் பிறந்தவர்களுடன் மன வருத்தத்துல இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் நிரந்தரமாக இருக்காது. அப்படியான இந்த உறவு முறைகளில் நாள் கிழமைகள்ல நாம் ஏதேனும் வாங்கி கொடுத்தால் அது அவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும், நமக்கும் மன நிறைவை கொடுக்கும். அப்படியாக வரக்கூடிய இந்த தீபாவளி திருநாள்ல நம் உடன் பிறந்தவர்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு பொருள் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த காலம் முதல்ல தீபாவளி, பொங்கல் போன்ற பெரும் விசேஷ நாட்கள்ல தங்கள் வீட்டில் பிறந்த பெண்களுக்கு ஆண்கள் புது துணிகளை எடுத்து கொடுப்பது வழக்கம். இது ஒரு சம்பிரதாயமாகவே நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம், தங்கள் வீட்டில் பிறந்து வேறு வீட்டிற்கு வாழப்போன பெண்களுக்கு இந்த பொருட்களை வாங்கி கொடுக்கும் போது இவர்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும் என்பது ஒரு பொருள். அது மட்டுமின்றி இது போல செய்பவர்களுக்கு யம தர்மராஜாவின் பரிபூரண ஆசிர்வாதமும் கிடைக்கும். ஆகையால் தான் நம் முன்னோர்கள் இதை சம்பிரதாயம் என்ற பெயரில் செய்து வந்தார்கள். இப்போது அதே போலத்தான் நீங்கள் தீபாவளி திருநாள் அன்று உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு இந்த பொருளை வாங்கி கொடுக்கலாம். அந்த பொருள் வேறு ஒன்றும் கிடையாது, குங்குமம். இத ஆண்கள் பெண்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், பெண்கள் ஆண்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், தவறு கிடையாது. தீபாவளி அன்று நீங்கள் துணி, பலகாரம், பணம் என எதை வாங்கி தர வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அத்துடன் குங்குமத்தையும் மறக்காமல் வாங்கி கொடுங்கள். ஒருவேளை உங்களால் இவையெல்லாம் வாங்கி கொடுக்க சூழ்நிலை இடம் கொடுக்கவில்லை, அந்த அளவிற்கு பண வசதி இல்லை என்றாலும் கூட வெற்றிலை பாக்கு, பழம், குங்குமம் இவற்றை மட்டும் வைத்து நூற்றி ஒரு ரூபாயை வைத்து உங்களுடைய உடன் பிறந்தவர்களிடம் கொடுங்கள். இதன் மூலம் உங்கள் உடன் பிறப்புகளின் வாழ்க்கையும் நல்ல முறையில் அமையும். உங்களுடைய வாழ்க்கையும் செல்வம் நிறைந்த வாழ்வாக அமையும். செல்வ நிலையில் பல மடங்கு மாற்றத்தை காண்பீர்கள். பல மடங்காக உங்கள் செல்வமானது உயர்வதை உங்கள் கண்கூடாக உங்களால் உணர முடியும். இந்த பரிகாரமானது வழிபாடுகளை காட்டிலும் உயர்ந்தது அப்படின்னே சொல்லணும். நம் உடன் பிறப்புகளுக்கு நாம் செய்யும் இந்த ஒரு காரியம் சந்தோஷத்தையும் குடும்பத்திற்குள் நல்ல சூழ்நிலையையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். ஆகையால் இந்த செயலை இந்த தீபாவளி நாளன்று உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக செய்யுங்கள். உங்கள் உடன் பிறந்தவர்களின் வாழ்க்கை நல்ல முறையில் அமையவும் இந்த பரிகாரமானது வழி செய்யும். அதனால இத்தனை தீபாவளிக்கும் உங்களுடைய உற உடன் பிறந்தவர்களிடம் நீங்கள் பேசவில்லை என்றாலும், அவர்களிடம் மனஸ்தாபத்தில் இருந்தாலும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய தீபாவளியை தவறவிடாதீர்கள். அந்த நாள்ல உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு உங்களால் முடிந்தவற்றை வாங்கி கொடுப்பதோடு குங்குமத்தையும் வாங்கி கொடுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.